மதுரை இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்காவது வச்ச பிறகு அகற்ற சொல்றாங்க, எங்களையெல்லாம் வைக்க விடாமையே தடுக்கிறாங்க. இது இருக்கிறதா. இது வந்து இப்ப இந்த மாதிரி நெருக்கடிகளை சமாளிச்சு தான் நம்ம வரணும். எங்களையெல்லாம் வந்து இரவு இரவா சண்டை போடுவாங்க, கொடியோட பறிச்சுக்கிட்டு சுவரொட்டியெல்லாம் பறிச்சு கொண்டு வச்சுக்கிட்டு காவல் நிலையத்துல வச்சு எங்க பிள்ளைகளெல்லாம் கொடுமைப்படுத்தினதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அது ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த மாநாடு நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது மாநாடு நடத்தலாமா?
இல்லை, அது அவங்க கட்சி அவங்க முடிவு, மாநாடு நடத்தணும்னு நினைக்கிறாங்க, நடத்துறாங்க. அது அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன செய்யறாரு என்ன சொல்றாரு தம்பின்னு பார்த்து தான் நம்ம கருத்து சொல்ல முடியும். மக்களுக்கு முன்னாடி நம்ம என்ன கோட்பாடை வச்சு அரசியலை முன் வச்சு செய்ய நகர போறோங்கிறத வச்சு தான் நம்ம பேச முடியும். சும்மா ஒரு கற்பனையில மாநாடு அப்படி நடக்குதுங்கிறதுலயே நம்ம ஒரு கருத்து செலுத்த முடியாது. இல்லை,
இப்போ விஜய் கட்சி தொடங்கும்போது முதல்ல அவரை வரவேற்ற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் கட்சி இருந்தார் சீமான். ஆனா தற்போது அவரை மிகவும் எதிர்க்கக்கூடிய ஒரு நபரா சீமான் அவர்கள் இருக்கார். இதுக்குண்டான மாற்றங்கள்.
முன்வைக்கிற முன்வைக்கிற தத்துவங்கள் வச்சு தானே. நீங்க தம்பியா இருக்கிறீங்களா, எதிரியா இருக்கிறீங்களா, அம்மாவா இருக்கிறீங்களா, அப்பாவா இருக்கிறீங்களா, எதிரியா இருக்கீங்களா, நீங்க உங்க செயல்பாடுகளை வச்சு தானே. நீங்க திருப்பியும் வந்துக்கிட்டு அதே திராவிடம், அதே அதே கோட்பாடு, அதே கொள்கை. இப்ப திமுகவை ஒழிக்கிறதே ஒருத்தருக்கு லட்சியமா இருக்க முடியாது. நான் வந்து என்ன செய்வேன்னா சொல்லணும். நானா நான் சொல்றேன்ல, இந்த கட்சி ஆட்சியிலிருந்து நான் மாற்ற வர்றேன், நான் அடிப்படை அர அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து நிற்கிறேன், நான் அதை இந்த அடிப்படையே மாற்றணும்னு நினைக்கிறேன் நான். அப்படின்னு நம்ம ஒன்று சொல்றோம்ல, அது இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க மறுபடியும் இப்போ எதுக்கு மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர்லாம் எதுக்கு வர்றாங்க? இப்போ நீங்க முதல்ல வச்சுக்கோங்க. அப்புறம் இல்லை அறுபத்தி ஏழுல அவர் வந்தார், எழுபத்தி ஏழுல அவர் வந்தார், அது மாதிரி நாங்கள் வருவோம்னா அது மாதிரி நாங்கள் வருவோம்னா சொல்லணும். மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர் படம்லாம் வரும்போது ஒருத்தர் ஒரு கட்சின்னு தோற்றுனாரு, ஒருத்தர் இன்னொரு கட்சின்னு தோற்றுனாரு. அண்ணா அவர்கள்னா அவர் தோற்றுவித்த கட்சியை தான் நீங்க ஒழிக்கணும்னு சொல்றீங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். அறுபது வருஷமா இந்த நாட்டுல இந்த ரெண்டு தலைவர்களுடைய அரசியல் தான் இருக்கு. ஒண்ணு அண்ணா தொடங்கியது, இன்னொன்னு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியது. இந்த ரெண்டு கட்சி தானே இருக்குது. இப்போ அடுத்த மாநாட்டில் அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி படம்லாம் வருமா? ஒன்று ஒரு நேரத்துக்கு ஒன்று ஒன்று அப்படி செஞ்சுட்டே போகும்போது அது வந்து ஏற்புடையதா இல்லை. அப்ப அவருக்கு பின்னாடி திரண்டிருக்கிற ரசிகர்கள் அவருக்கு நண்பா நண்பிகளா இருக்கலாம், நான் எனக்கு தம்பி தங்கைகளா இருக்காங்க. அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் அர்ப்பணிச்சு நின்று நம்ம போராடுறோம். அதை நீங்க ஏற்கிறீங்க, எதிர்க்கிறீங்க. அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது, சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது முன்னாடி நிற்கிற நம்முடைய கடமை. அதுக்கு தான் சொல்றோம்.